கண்டிப்பாக வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து அவங்க ஒன்றா வாழ்ந்தது, அதுக்கப்புறம் வந்து அவங்க சந்தோஷமாக இருந்தது, அந்த தருணங்கள்லாம் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லாமல் முன்னாள் காதலால் ஏற்பட்ட ஒரு வலியோடு இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொடைக்கானலில் வந்து அவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு வந்து சேர்ந்ததெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டான ரைட்டிங்காக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு இந்த கதையை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறது அத்தனை பேத்துக்கும் தெரிந்த ஒரு உண்மை. சீரியலில் இதுக்கப்புறம் கண்டென்ட்லாம் எதுவும் கிடையாது, லாஜிக்கும் எதுவும் கிடையாது, சும்மா ஜாலிக்கு இழுப்போம். சாரதாவை திடீர்னு வில்லியாக்குவோம். சாரதா வந்து முன்னாடி விஜய் கிட்ட எப்படி பம்மு பம்முன்னு பம்மி பேசுவாங்க, என்ன தம்பி நீங்கள், என்ன தம்பி நீங்கள் அப்படின்னு பேசுகிறதுக்கும் இப்போ அப்படியே அவங்க தாம் தும் தாம் தும்னு குதிக்கிறதுலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவர் இவ்வளோ தூரம் இங்கே வந்து உட்காந்துருக்காரு, எல்லாத்தையும் சீர் செய்யணுங்கிறாரு, நான் கூட இருந்தே தீரணுங்குவார். இப்போ அந்த குமரனோட அம்மா கூட ஒரே வார்த்தையில கேட்டிருக்கலாம், சரி ஓகே அவன் கான்ட்ராக்ட் மாதிரி தான் பண்ணானா அப்புறம் எதுக்கு இப்போ துரத்தி துரத்தி வந்துட்டு இருக்கான், கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சுன்னா அவன் கிளம்பி போயிட்டே இருக்கலாம்ல, இந்த பொண்ணுக்கு பணத்தையும் கொடுத்தாச்சு, கான்ட்ராக்டும் முடிஞ்சிச்சு, அப்புறம் ஏன் வரணும், அப்போ அவன் மனசு மாறிட்டான் தானே அந்த பையன் அப்படிங்கிற கேள்வியை கேட்கலாம். ஆனால் அந்த கேள்விகளுக்கு எல்லாருக்கும் பதில் தெரியும். இருந்தாலுமே கதையில் லாஜிக்கெல்லாம் பார்க்க வேணாம், எல்லாம் சின்ன கொஞ்ச நாள் இன்னும் கதையை கொண்டு போகிறோம் நாங்கள், எல்லாரையும் நீங்கள் மாற்றி மாற்றி பாருங்கிறதுக்காக அந்த கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசாக ஒரு காம்ப்ளிகேஷனை கொண்டு வரோம் அப்படின்ட்டு வெண்ணிலாவை அங்கே தனியாகவே விட்டாங்க. வெண்ணிலாவை ஒரு பார்க்க போகிறதே கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலே விட்டுருக்கலாம், அதையும் பண்ணல. இது நம்மளே ஒரு 10 ரூபா சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதை தாண்டி இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போ காவேரிக்கு ப்ரெக்னென்சி ட்ராக்காக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாமிட் பண்ண என்ன நடக்குதுன்னு புரியாமல் இருக்க, இதில் வேறு வந்து நர்மதா கொடுத்த செயினை எடுத்து வச்சுக்க, அந்த செயின் எப்படி உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த கேள்வியை வந்து இப்போ திருப்பி இவங்க கேட்க, சாரதா கேட்க, இது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ இந்த விஷயத்தை இவங்க அதை வந்து விஜய் கிட்ட சொல்ல போகிறாங்களா இல்லையா, இது கர்ப்பமாக இல்லையாங்கிற குழப்பம் ஒரு பக்கம். ஒருவேளை கர்ப்பமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து சட்டக்காலரை பிடிச்சி யோ பிசாமரி ஏன் அப்படி பண்ண, இப்போ நான் கர்ப்பமாயிட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை சொல்லாமல் மறைச்சி ஏதாச்சும் வந்து விபரீதமாக முடிவு எடுத்து ஊரை விட்டு ஓடி போயிடலாம், நம்ம அம்மாவுக்கு விருப்பம் இல்லாத வரைக்கும் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை இதுக்கு நடுவில் ராகினி வெண்ணிலா வச்சு ஏதாவது ஒரு ட்ராக்கை கொண்டு வந்து கடுப்பாகி இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வயிற்றோட கிளம்பி வேற எங்கேயாவது ஊருக்கு கிளம்பி போக போகிறாங்களான்னு பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படி பார்த்தாலும் இழுக்கிறதுன்னு ஆச்சு, புதுசாக ஏதாச்சும் ஒன்று செய்வோம் அப்படின்னு வந்துட்டாங்க இப்போ. ஸோ விஜயும் காவேரியும் இப்போ வந்து பெற்றோர்களாக போகிறாங்க. காவேரி வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ட்ராக் கொண்டு வந்தால் ஓகேவா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த சீரியல் எப்படி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். என்ன விஷயம் மாறினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.